ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த 2 நாளாக ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதாவது மோடி படத்தை போட்டு gpay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு qrcode ஒன்று போட்டு சோரட்டி ஒன்று வெளியாக்கியிருக்காங்க. அதை அந்த qrcode வந்து ஸ்கேன் பண்ணோம்னா மோடியுடைய வண்டவாளங்கள்லாம் தண்டவாளம் ஏறுது. அதாவது ஸ்கேன் பண்ணுங்க scam பாருங்க அப்படிங்கிற டைட்டில் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இதுக்கு முன்னாடியே கர்நாடகாவில் வந்து பசவராஜ் பொம்மைங்கிற ஒரு சிஎம்மாக இருக்கையில், bjp சிஎம் இருக்கையில் இதே மாதிரி 40% கமிஷன் கேட்டாருங்கிறதுக்காக அங்கே அவர் படத்தை போட்டு paytm அப்படிங்கிறதுக்கு பதிலாக பே சிஎம்னு போட்டு இதே மாதிரி ஒரு qrcode வெளியிட்டு இங்கே கர்நாடகாவே அலற விட்டுருந்தாங்க. அதே மாதிரி இப்போ அதே யுக்தியை தான் இப்போ இங்கேயும் கையாளுறாங்க. இது ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சதாக தான் தெரியுது. ஏன்னா இதை பார்த்துட்டு பிஜேபிலாம் அலறாங்க, ஐயோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பேடிஎம்மாக இருக்கட்டும், ஜிபேயாக இருக்கட்டும், ஏதாவது டிஜிட்டல் இந்தியாவில் என்னென்ன ஆப் வருதோ எல்லா ஆப்பையும் பிஜேபிக்கு ஆப்படிக்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.